Hey all, this is மோகன் from MKz Agri Implements. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு milking machine installation and demo தான் பார்த்துட்ருக்கோம். இவங்க ஒரு 4-5 மாடு வச்சிருக்க ஒரு சின்ன பண்ணை தான். ஸோ இவங்களுக்கு இந்த பண்ணைக்கு எந்த மிஷின் வந்து சூட் ஆகும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மளுமே வந்து நானோ டைப்பில் ஒரு மிஷின் சஜெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பைப்பிங் போட்டுக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளுமே எப்படி பைப்பிங் பண்ணணும், என்ன பண்ணணுன்றது எல்லாமே சஜெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பைப்பிங்கும் பண்ணியாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், மெஷின் வந்துட்டு இங்கே வச்சுட்டு இங்கேருந்து பைப்பிங் போட்டு எடுத்துகிட்டு போயிருக்கோம். மிஷினை இங்கே கீழே வச்சுட்டு இங்கேருந்து அங்கே பைப்பிங் போட்டு எடுத்துகிட்டு போயிருக்கோம். ஸோ நாளைக்கு இன்ஜின் வேணும்னாலுமே இதில் மவுண்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஃப்ரேமிங் தான் கொடுத்துருக்கோம். ஸோ பைப்பை இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கட்டித்தரையில் வச்சு மாட்டுக்கு பால் கறந்துக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது மில்கிங் தான் பண்ணிகிட்ருக்காங்க. மாடு ஒன்றும் பெருசாக ஆடலை, கம்மன் நின்றுச்சு. அண்ட் எல்லா மாடுமே நம்ம ஆஸ் யூஷுவல் பால் கறந்து கட்டிட்டு எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி க்ளீன் பண்ணுறது எல்லாத்தையுமே சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஸோ உங்களுக்குமே மில்கிங் மிஷின் வேணும், ஏதாவது சஜஷன்ஸ் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மாடு ஒன்றும் பெருசாக சொரப்பு அடக்கலை, பால் எல்லாமே விட்டுருச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக மாட்டிக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மெட்டீரியல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல் தான், நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த 24/7 கஸ்டமர் சப்போர்ட்டும் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு வரியுமே பண்ணிக்க தேவையில்லை. நம்பி எங்ககிட்ட வாங்கலாம். நம்மக்கிட்ட மாடு எவ்வளோ எண்ணிக்கை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்குது. அதே மாதிரி சாப் கட்டர்ஸுமே நம்மக்கிட்ட 2-3 வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், எது சூட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே கரெக்டாக சஜெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். Thank you. எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது மிஷின்ஸ் வேணும் அப்படின்னாலுமே சஜெக்ட் பண்ணுங்கள். எங்களோட சப்போர்ட்டுன்றது நல்லாயிருக்கும், மிஷினோட குவாலிட்டியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.